Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. இன்றைக்கி நம்ம குக்கரில் எப்படி தக்காளி சாதம் செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு மூணு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு மூணு பெரிய தக்காளியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா மசாலா தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டரை அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். அது அஞ்சு அழாக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி கொதிக்கட்டும். இப்போது நான் அரிசியை கழுவி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசியை சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் தக்காளி சோறு பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் காய் எதுவுமே இல்லைன்னா டக்குன்னு நம்ம வெறும் தக்காளி வெங்காயம் போட்டு குக்கரில் ஈஸியாக தாளித்து விட்டுடலாம். அது லஞ்சுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் தக்காளி சாதம். இப்போ குக்கரை மூடிக்கிட்டு ஒரு மூணு விசில் ஒரு சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.